அவரோட வாழ்க்கை வரலாறு பார்க்க போனால் முத்துலட்சுமி ரெட்டி அவரோட எப்போ பிறந்தாங்க, அது இல்லாமல் அவங்க என்னென்ன அரும்பணி ஆற்றினாங்கன்னு பற்றி பார்க்க போகிற. பெயர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி, ஓகேங்களா. அவரோட காலம் பார்த்துக்கிங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. பிறப்பு சிற்றரசு என்னும் பிளேஸில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க. பெற்றோர் நாராயணசாமி, சுந்தரம்மாள். இவங்க வந்து முத்துலட்சுமி ரெட்டி படிக்கும்போதே சிறப்புற விளங்கிறது இல்லாமல் ஆண்கள் படிக்கும் பள்ளியில் முதல் படித்தவங்க இவங்க தான். பள்ளி பருவ காலத்திலே இயல்பாக நீதி, நேர்மை, நாணயம் போன்ற சிறந்த பண்பாளராக இருந்திருக்கிறாங்க. சென்னை மருத்துவக் கல்லூரி 1912ஆம் ஆண்டில் மருத்துவராக பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண் யாருனாங்கனாலும் முத்துலட்சுமி ரெட்டி, ஓகேங்களா. ஆங்கிலேயர் காலத்திலேயே சட்டமன்றத்தில் இடம்பெற்ற தலைவி பெண்மணியாகவும் இருந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் சட்டமன்றத்தில் துணைத் தலைவராகவும் விளங்கியிருக்கிறாங்க. அதுபோல் அகில இந்திய மகளிர் மன்றத்தின் முதல் தலைமை அதிகாரியாகவும் செயல்பட்டிருக்கிறாங்க. கொடிய புற்றுநோயால் துன்புற்று மடியும் மகளிர் வேதனை துடைக்க லண்டன் ராயல் புற்றுநோய் மருத்துவமனைக்கு சென்று அங்கே போய் முறையாக எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து இங்கே வந்து 1952 வந்து அடையார் புற்றுநோய் மருத்துவமனைன்னு சொல்லி ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு எப்போது அடிக்கல் நாட்டாங்கன்னா 1949. யார் அடிக்கல் நாட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா இன்றும் அந்த மருத்துவமனை, ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் புற்றுநோயோட அடைக்காப்பகம்ங்கிறதே சென்னை அடையார் புற்றுநோய் காப்பகத்தான் சொல்லுவோம். அது யார் ஓப்பன் பண்ணாங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. இன்றும் அந்த மருத்துவமனை சிறப்புற்று விளங்குகிறது. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணாங்கன்னா புனர்வாழ்வு இல்லம் ஒன்று துவங்குவது மூலம் சிறு வயதிலே திருமணம் செய்கிறாங்களா அவங்களையெல்லாம் மீட்டு வந்து அந்த புனர்வாழ்வு இல்லத்தில் வாழ செஞ்சவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அது இல்லாமல் தேவதாசி முறை ஒழிப்பில் இவங்க கொண்டிருந்த ஆர்வத்து மூலமாக தான் நீதி கட்சி அரசாங்கம் வந்து தேவதாசி முறை வந்து ஒழிச்சாங்க. 1930ஆம் ஆண்டு பூனேவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அப்பிருந்து அது இல்லாமல் அவ்வை இல்லம் என்று கைவிடப்பட்ட பெண்கள், அது இல்லாமல் விதவை பெண்களுக்காக ஒரு அவ்வை இல்லம் ஒன்று தொடக்கி அந்த இல்லம் இன்னும் சென்னையார் அடையாறில் அந்த இல்லமும் செயல்பட்டு வருது. இந்த இவ்வளவு லட்சிய வேட்கை கொண்ட எந்த பெண்ணுக்கும் தோல்வி இல்லை என்பதை வாழ்ந்து காட்டிய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி 1968ஆம் ஆண்டு தனது 82வது வயதில் இந்த உலக வாழ்க்கை துறந்தார். முத்துலட்சுமி ரெட்டி வந்து இவ்வளோ பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சால் போது சென்னை அடையார் என்னென்னா சென்னை அடையாறில் புற்றுநோய் அவங்க தான் ஓப்பன் பண்ணாங்க. அது இல்லாமல் அவ்வை இல்லத்தை இவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது இல்லாமல் பூனேவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை எந்த ஆண்டுனா 1930ஆம் ஆண்டு நடத்தினாங்க. இது மட்டும் முத்துலட்சுமி ரெட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சால் போது. அது இல்லாமல் கொஞ்சம் அதர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக உங்களுக்கு கொடுத்தேன். ஏன்னா அதை மட்டும் சொன்னால் உங்களுக்கு புரியாது, கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் வேணுமா அவங்கள பற்றி ஒரு வரலாறாச்சும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துருக்கிறாங்க, நம்ம ஒரு ரெண்டு லைன் கூட தெரிஞ்சுக்கலினா என்ன. அதனால தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இதே போல் ஒருத்தர் ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறையும் பார்க்கலாம். Thank you for love and support.